Pesu Tamizha Pesu மற்றும் திருவருள் டிவி இணைந்து முன்னெடுக்கக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டு வர நவம்பர் இருபத்தி நான்கு வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் தொடங்கி மாலை நான்கு மணி வரை சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய ஹிந்தி பிரச்சார சபா சாலையில் அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்தில் நடக்க இருக்குது. காலை தொடங்கி மாலை வரை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல உங்க எல்லோருக்குமே மதிய உணவு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. sanatana dharma தொடர்பாக மிக ஆழமான உரைகளை நிகழ்த்துவதற்கு எண்ணற்ற பேச்சாளர்கள் வர இருக்காங்க. இது நம்மளுடைய குடும்ப விழா. நீங்க எல்லோரும் உங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும்னு pesu tamizha pesu சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம pesu tamizha pesu சேனல் நடத்தக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரவிருக்கு. ரொம்ப குறைந்த மணி நேரங்கள் தான் இருக்கு. இந்த நிலையில அதற்கான அனுமதிகள் தர வேண்டிய அவசியம் இருந்தது. என்னதான் இண்டோர் நடந்தாலுமே நம்ம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அவர்கள்ட்ட உரிய பாதுகாப்பு கோரிக்கை எல்லாம் விடுத்திருந்தோம். இது தொடர்பாக இந்த லீகல் டேர்ம்ஸ் பத்தி கொஞ்சம் பேசுவதற்காக நம்முடைய நம்முடைய வழக்கறிஞர் ராமசுவாமி ஐயப்பன் அவர்கள் இணைந்துள்ளார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம கோர்ட்டுக்கு போயிருந்தோம். ஆஹ் இதுக்கு நம்மளுடைய ஈவெண்ட் சனாதன தமிழர் சங்கமத்துக்கு அனுமதி கோரி. ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா?
டெஃபினட்டா இன்னைக்கு கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு ப்ரீஃபேஸ் மாதிரி இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு. சரி, நார்மலா நம்ம ஒரு ஈவெண்ட் நடத்துறோம், அந்த ஈவெண்ட்டுக்கான பிளானிங் அதெல்லாம் போகும். நம்ம வந்து அந்த ஈவெண்ட்டுக்கான ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் பிளான் பண்ணி நம்ம நடத்த ஆரம்பிப்போம். அப்படின்ற போது ஒரு ஈவெண்ட்டுக்கு முன்னாடி அதற்கான தேவைகள்லாம் என்னன்னு பார்க்க ஆரம்பிப்போம். இந்த கேஸ்ல நமக்கு அடிஷ்னலா ஒரு ரிக்குவயர்மெண்ட் வந்துருச்சு. இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலை காரணமாக, இன்னைக்கு இருக்க சமுதாய சூழ்நிலை காரணமாக நம்ம வந்து நார்மலா நம்ம வந்து கான்ஸ்டியூஷனா நம்ம ப்ரொவைட் பண்ண ரைட்ல இருந்து நம்ம வந்து ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அப்படின்னு சொல்லும் போது அந்த டிஸ்கஷன் அதெல்லாம் இருக்கிற ஸ்பேஸே ரெஸ்ட்ரிக்ட் ஆன மாதிரி ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நம்மளோட தமிழ்நாட்டுல இருக்க ஆட்சி இருக்கு. அப்படின்ற காலகட்டத்துல நம்ம ஒரு ஈவெண்ட் நடத்துறதுக்கு நம்ம ஊர்ல நம்மளே போய் பர்மிஷன் கேட்கற மாதிரி இருக்கு, அதுவும் ஒரு க்ளோஸ் டோர் ஸ்பேஸ்ல. ஸோ இதுவும் ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட ஸ்பெசிபிக் கேஸ்ல நம்ம வந்து ஒரு இருபது முப்பது நாட்களுக்கு முன்னாடியே நம்ம ஒரு இடத்த தேர்ந்தெடுத்திருந்தோம். அந்த இடத்தோட ஓனர்ஸ் இல்ல மேனேஜ்மெண்ட் அவங்க பர்மிஷனும் கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது அவர்களுக்கு அதனால ஒரு யோசனை, சிந்தனை, ஆஹ் அது மட்டும் இல்லாம ஒரு எப்படி சொல்றது, ஒரு அசர்ஷன் இல்ல கன்ஃபர்மேஷன் இல்ல அவங்க கிட்ட கான்பிடன்ஸோட நம்ம நடத்த முடியும் அப்படின்னு. அதனால அவர்கள் இல்ல கடைசி நிமிஷத்துல சொல்றதுக்கு முன்னாடி நான் அட்வான்ஸாவே இப்ப வேண்டாம்னு சொல்லிடுறேன், நீங்க வேற ஏதாவது இடம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம வந்து ஒரு மூணு மாசம் முன்னாடி பிளான் பண்ணி ஒரு மாசம் முன்னாடி அசைன் பண்ண இடத்த விட்டுட்டு நம்ம திரும்பி ஃப்ரெஷ்ஷா தேடுற மாதிரி வந்துச்சு. ஃப்ரெஷ்ஷா தேடும் போது நமக்கு ஒரு இடம் கிடைக்குது. அந்த இடத்துல இருக்கவங்களும் நம்ம அக்செப்ட் பண்ணும் போதே அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, சார் ப்ரிகாஷன்ஸா நீங்க எப்படி இருந்தாலும் வாங்கிடுங்க, நாளைக்கு வந்து இங்க இருக்க லோக்கல் அத்தாரிட்டியோ போலீஸோ யாருமே வந்து அதனால கன்சர்ன்டா இருக்க வேண்டாம் அப்படின்னு. அவர்களோட கன்சர்ன்றது நியாயம் தான். நான் ஒரு இடத்துக்கு சொந்தக்காரன், அந்த இடத்த மேனேஜ் பண்றேன் அப்படின்னா நாளைக்கு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து எனக்கு தேவை. ஏன்னா நான் அங்க இருக்க Minimum requirements, electricity, drainage, sewer, water, இல்ல நாளைக்கு இருக்க tax, local authority, property tax, revenue, tahsildar, இவங்க எல்லாருமே எனக்கு தேவையான ஆட்கள். இது இல்லாம காவல்துறையும் எனக்கு தேவையான ஆட்கள். அப்படின்ற போது அங்க இருக்க அந்த ஓனர் வந்து நினைக்கிறது வந்து ரொம்ப சரியான விஷயம். அந்த இதுல இருந்து சரி ஓனர் கேட்கறாங்க, நம்ம அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சு கொடுத்துடணும். ஏன்னா நம்மள ஒரு ஈவெண்ட் நடத்த விடுறாங்க அப்படின்னா அந்த இடத்த நம்ம சரியா பார்த்து திரும்பி அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பா கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறோமோ அவர்களோட தேவை என்னையும் அதையும் பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு.
ம்.
அப்படின்ற போது அந்த ஓனர் கேட்டாங்க.
யூசுவலி ஆ லைக் இன்டோர்ல நடத்தும்போது, குளோஸ்ட் டோர்ஸ்குள்ள நடத்தும்போது அனுமதி தேவையில்லை.
எஸ்,
காவல்துறையினரிடம் நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுத்தா போதும் என்று கேள்விப்பட்டேன் சார்.
டெஃபினட்டா. சோ சென்னையை பொறுத்த வரைக்கும் ஈவெண்ட்ஸ் நடத்தணும் அப்படின்னா மூணே மூணு சட்டங்கள் மட்டும்தான் வர முடியும். ஒண்ணு வந்து Chennai city municipal municipality act ஒண்ணு, அது வந்து ஆங்கிலேயர் காலகட்டத்திலே இருந்தே இருக்கு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் காலத்துல இருந்து இன்னும் இருக்கிற ரெண்டு ஆக்ட், சென்னை போலீஸ் ஆக்ட், அதுக்கப்புறம் சென்னை சிட்டி போலீஸ் ஆக்ட், அப்புறம் the police act அப்படின்னு இரண்டு சட்டங்கள். மொத்தம் மூன்று சட்டங்கள் இருக்கு. இந்த மூன்று சட்டங்களுக்கு கீழே ரெகுலேஷன்ஸோ ரூல்ஸோ வந்து இதை மேண்டேட் பண்ணணும், அதாவது இந்த மாதிரி நடத்துற ஒரு ஈவெண்ட்டுக்குன்னு. ஸோ ஒரு indoor close door open invite இல்லாத ஈவெண்ட்டுக்கு பர்மிஷன் வாங்குவதற்கான அவசியமே கிடையாது அப்படின்றது தான் இருக்கும். ஏன்னா ஸ்பெசிஃபிக்கா ரெகுலேஷன் படி நீங்க வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து போய் பர்மிஷன் கேட்கணும்னு ரெக்குவயர்மெண்ட். ஆனா இங்க என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த ஓனருக்கு நாளைக்கு அசர்ஷன், ஏன்னா திடீர்னு காவல்துறையினர் வந்து ஈவெண்ட் நடக்கும் போது நிறுத்தி வச்சுட்டாங்க, இல்ல அவங்களோட லாக் அண்ட் சீல் போட்டுட்டாங்க, இல்ல லோக்கல் அத்தாரிட்டி வந்து வேற ஏதாவது ஒரு இதை பிரச்சனையை காமிச்சிட்டாங்கன்னா அது ஒரு இஷ்யூவா இருக்கும். அப்புறம் அவங்க அதை போய் ரிசால்வ் பண்றதுக்கு அவங்க எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா அவங்க அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு ப்ரூவ் பண்ணி அவங்க வெளில வர்றதுக்கே காலமாயிடும்.
ம்.
அதனால அவங்க வந்து அந்த பயத்துல வந்து இல்ல முன்னாடியே நீங்க வந்து இன்டிமேட்டாவது பண்ணிடுங்க, யாரோட ரிஜெக்ஷனோ எதுவும் ரெசிஸ்டன்ஸோ இருக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது அவங்க சைட்ல இருந்து சரி. சோ அதனால சட்டத்தில் சட்டத்துல தேவையில்லை அப்படின்னாலும் ஒரு ப்ரிகாஷனாக, அதான் நம்ம வந்து நம்மளோட பெட்டிஷன் எல்லாத்துலயும் நம்ம ஒரு வார்த்தை பயன்பாடு பண்ணியிருப்போம், as a measure of abundant caution அப்படின்னு.
ம். பிரிகாஷன். <laughs>
ஸோ அந்த மெஷரா நம்ம என்ன பண்ணோம், நம்ம வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக நாங்க இந்த வேலையெல்லாம் செய்யறோம், இவங்கெல்லாம் எங்களோட கெஸ்ட், நாங்க இந்த மாதிரி இந்த ஈவெண்ட்டை ஏற்கனவே நடத்திட்டு இருந்திருக்கோம், ஏற்கனவே பல பப்ளிக் ஈவெண்ட்ஸ் நடத்தியிருக்கோம், எல்லாமே பீஸ்ஃபுல்லா இருந்திருக்கு, எதுவுமே சட்டத்துக்கு முரண்பான செயல் செய்யல, லா அண்ட் ஆர்டர் பிரேக் ஆகல, யாரையும் துன்புறுத்தல, யாரையும் வற்புறுத்தல, யாருக்கும் வந்து தவறான ஒரு எண்ணம் கற்பிக்கும் வகையில நம்ம நடத்தல அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதோட நம்ம எண்ணத்தோட நம்ம போலீஸ்ல போய் ஒரு இன்டிமேஷன் மாதிரி கொடுத்தோம். போலீஸ் அந்த இன்டிமேஷனை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் வந்து அந்த இன்டிமேஷன் அக்செப்ட் பண்ணிக்க கூடாதுன்னு கிடையாது. காவல்துறையினர் வந்து மக்களோட நண்பர்கள்னு சொல்றது சரிதான், அவர்கள் நண்பர்களாக இருந்தாங்க. ஆனா அவங்க மேல வந்து ஒரு ஸ்வாட் இருந்துச்சு. அப்படின்ற போது அவர்கள் இல்ல ஒரு கன்ஃபியூஷன்லயே இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, இல்ல சார் நீங்க இந்த மாதிரி ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்பட்டு நீங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டு வாங்கன்னாங்க. சோ நம்ம அதனால என்ன பண்ணோம், நம்மளோட இன்விடேஷன், யாரெல்லாம் ஸ்பீக்கர், ஸ்பீக்கர்ஸோட லிஸ்ட், அவங்க என்னெல்லாம் பேசுனாங்க அப்படின்றத கொண்டு போய் காவல்துறையினருக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறமும் கன்சிடரேஷன்லயே வச்சிருந்தாங்க, இன்னும் ரிஜெக்ஷனும் கொடுக்கல. ஏன்னா ரிஜெக்ஷன் கொடுத்தா அவங்களுக்கு தெரியும், நம்ம உடனே நீதிமன்றத்துக்கு போயிடுவோம், நீதிமன்றத்துக்கு போய் நம்ம அவங்க ரிஜெக்ஷன் ஆர்டர் தப்பு அப்படின்னு சொல்லி திரும்பி ஆர்டர் வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு.
ம்.
அந்த ரிஜெக்டும் பண்ணவே இல்லை. ஸோ என்னன்னா ஈவெண்ட் வந்து நமக்கு இருபத்தி நாலு அப்படின்றத நம்ம இருபத்தோராம் தேதி நம்ம திரும்பி போய் கேட்கிறோம். இருபத்தோராம் தேதி நம்ம சொல்றோம், இந்த மாதிரி சட்டத்துல இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் இருக்கு, நீதிமன்றங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இண்டோர் ஈவெண்ட்டுக்கு தேவையில்லை, இருந்தாலும் நாங்க காஷியஸா உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கோம், நீங்க எந்த ஒரு ரெசிஸ்டன்ஸும் கிடையாது, நீங்க தைரியமா நடத்திக்கலாம் அப்படின்ற ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க ஓனருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், நீங்க கெஸ்ட்டும் வருவாங்க.
ம்.
ஏன்னா நாங்க வெளி மாநிலத்துல இருந்தெல்லாம் எங்களுக்கு பேச பேசுறதுக்காக ஸ்பீக்கர்ஸ் வராங்க. அப்படின்ற போது நாங்க எல்லா ப்ரிகாஷனும் எடுத்தாகணும், எல்லாருக்கும் தேவையானதை செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா காவல்துறை அப்ப கூட அவங்க ஒரு கன்ஃபர்மேஷன் அஷோர்டா சொல்லல, இல்ல நீங்க டெஃபினட்டா போய் நடத்திக்கலாம் அப்படின்னு.
ம்.
இதுல நான் ஸ்பெசிபிக்கா ஏன் சொல்லணும்னு நினைக்கிறேன், அந்த காவல்துறை எல்லாருமே ரொம்ப நல்ல முறையில அணுகியிருந்தாங்க, ரொம்ப ப்ரொஃபஷனலா இருந்தாங்க, என்னென்ன தேவை அப்படின்றத சரியா சொல்லியிருந்தாங்க. ஆனா நமக்கு வந்து ஜென்ரலா ஒரு சோசியல் அவேர்னஸ் இருக்கிறதுனால அவர்கள் மேல் வேற யாரோ வேற ஏதோ கேள்வி கேட்டுருவாங்களோ, திடீர்னு லாஸ்ட் மூமெண்ட்ல யாராவது ஒரு கால் பண்ணி பொலிட்டிக்கலா இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களோ இல்ல சோசியலா இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களோ கால் பண்ணி கேட்டா இவங்களுக்கு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற ஒரு இஷ்யூ இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வேற ஆப்ஷனே கிடையாது, நமக்கு ஏன்னா ஒரு கேரண்டி இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா ஈவன் நடத்துற அன்னைக்கு காலையில வந்து ஈவன் நடத்த முடியாது அப்படின்னு சொன்னா நமக்கு கஷ்டம். ஏன்னா நம்ம அதற்கான மொபிலைஸ் பண்ணியிருக்கோம், கெஸ்ட் வராங்க, அங்க ஆடியன்ஸ் வராங்க, இது இல்லாம பண செலவும் இருக்கு. ஈவெண்ட்டுக்கான வென்யூக்கு கொடுத்தது, அங்க இருக்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுத்தது, உணவுக்கு கொடுத்தது எல்லாமே நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது. அதனால நம்ம நீதிமன்றத்தை நாடிடணும். இன்னைக்கு காலையில நம்ம வந்து ஒரு அவசர மனுவாக இன்னைக்கு காலையில வந்து நம்ம பதிவு செய்து நம்ம நீதிமன்றம் முன்னாடி மென்ஷன் பண்ணியிருந்தோம். நீதிமன்றம் வந்து நம்ம பதிவு நம்ம பதிவு செய்த வழக்கு அப்படின்றது எல்லாமே பேப்பர்ஸ் ஆர்டர்ல இருந்துச்சு, டிஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்க நம்பர் பண்ணிட்டு ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு நம்பர் பண்ணி கேஸ் வந்து எல்லாமே இன் ஆர்டர் அப்படின்னு நம்ம ஒன்றரை மணிக்கு ரிப்போர்ட் பண்றதுக்காக இருந்தோம். ஆனா நீதிமன்றம் வந்து வேற ஏதோ ஒரு அவசர வேலையாக ஒன்றரை மணிக்கு ரிப்போர்ட் பண்ண முடியல, ரெண்டே காலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டே காலுக்கு நம்ம திரும்பி கோர்ட்ல அதை மென்ஷன் பண்ணோம். மென்ஷன் பண்ணும்போது இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நீங்க எப்ப வேணா நடத்தலாம் அப்படின்றத சொல்லும்போது நம்ம இல்ல இது வந்து நம்ம ஆனுவலா நடத்துற ஈவெண்ட், நம்ம ஃபவுண்டேஷனோட சேர்ந்து நடத்துற ஈவெண்ட், அதனால இது வந்து இந்த காலகட்டத்துல நடத்தினாதான் சரியாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். அப்ப நீதிமன்றம் ஏன் கடைசி நிமிஷத்துல வரீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதுக்கும் சொல்லியிருந்தோம், நம்ம இருபது நாள் முன்னாடியே இதற்கான பிளானிங் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஒரு வாரம் முன்னாடியே நம்ம காவல்துறையில அணுக ஆரம்பிச்சாச்சு. ஆனா அவர்களால இன்னும் கன்ஃபார்ம்டா எங்களுக்கு எஸ்ஓ நோவோ சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில அவர்கள் இருக்காங்க. அந்த பிரஷர் இருக்க வேண்டாம் அப்படின்றதுனாலதான் நம்ம நீதிமன்றத்தை நாடி இருக்கோம் அப்படின்றத சொன்னோம். அப்போ நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு கேள்வி வந்து, நீதிமன்றம் வந்து அங்க இருந்த public prosecutor, assistant public prosecutor அவர்கள் இருந்தாங்க.
ம்.
அவங்க அரசு வழக்கறிஞரை பார்த்து, இல்ல இதெல்லாம் வந்து அரசே செய்ய வேண்டிய வேலை, காவல்துறையினர் செய்யாம இது நீதிமன்றம் செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு நீங்க பார்க்க முடியுமா? எத்தனை வழக்குகளும் நாங்க இதை சார்ந்தே நாங்க வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கோம், இதை நீங்களே பார்க்க தேவை இல்லையா அப்படின்ற கேள்வியே கேட்டாங்க. அதை கேட்ட உடனே இதை நான் பப்ளிக் ப்ராசி அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. அதனால அங்க இருந்த காவல்துறை அதிகாரிகள் உடனே இதை பத்தி விசாரிங்க அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க. நீதிமன்றம் அவங்களோட கருத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க, ஒன்று வேலை யாரோட வேலை யார் செய்ய வேண்டும் அப்படின்னு, இன்னொன்னு மக்களுக்கு இதற்கான உரிமை இருக்கா இல்லையா அப்படின்றத சார்ந்து அவரோட எண்ணத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க.
ம்.
இந்த நேரத்துல என்ன ஆயிடுச்சு, காவல்துறையினர் வந்து என்கொயரி கண்டக்ட் பண்றதுக்கா திடீர்னு நமக்கு வந்து ஒரு கால் வந்தது. அதாவது இந்த மாதிரி நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் காப்பீஸ் எல்லாம், சாரி இது என்ன நம்ம கொடுத்த ரிக்வெஸ்ட் காப்பீஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்றது அதுக்கு மொமெண்ட்ஸ் முன்னாடி வந்திருந்தது. இந்த நிகழ்வு வந்து நீதிமன்றத்தில் நடந்த உடனே என்னன்னா அந்த சூழ்நிலை அப்படியே மாறி நீங்க எதுக்காக நீதிமன்றத்துக்கு போறதுக்கான தேவை இருக்கு, நாங்க எப்படியாவது பர்மிஷன் கொடுத்துருப்போமே அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்தாங்க.
ம்.
அதுதான் உண்மை நிலவரம்.
ம்.
ஆனா இது ஏன்னா அரசியல் காரணமாக அந்த சுதந்திரம் இன்னைக்கு நம்ம காவல்துறையினர்கிட்ட இல்ல அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ம்.
அதுதான் பிரச்சனை. இப்போ அரசியல் பொலிட்டிக்கல் பிரஷர் இல்ல, அந்த மாதிரி ஒரு டெமோக்ரஸ் ஸ்குவாட் வந்து எப்பவுமே என் தலைமையில இருக்கும் அப்படின்னு காவல்துறை நினைக்கல அப்படின்னா நம்ம காவல்துறை டெஃபினட்டா ஸ்காட்லாந்து யார்டோட கம்பீட் பண்ற காவல்துறையினர் தான். அவர்களுக்கு அந்த டெக்னாலஜி எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்களோ இல்லையோ, அவர்களோட இன்னேட்டான பிசிக்கல் அண்ட் மென்டல் கேப்பபிலிட்டி அதுக்கு கம்பேரபிளா இருக்கு. அப்படின்ற காவல்துறையினரை வேலை செய்ய விடாம இருக்கிறது இன்னைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலை தான் பார்க்க வேண்டிய தேவையா
ம். ஸோ இந்த அரசியல் சூழல் இல்லாம இருந்தால் நமக்கு ஸ்மூத்தாக நம்ம லெட்டர் கொடுத்தோடனே நமக்கு அனுமதி கிடைச்சிருக்கும் இல்லையா?
இருக்கு. சி டெஃபினட்டா அப்ரிஹென்ஷன் இருக்கலாம். ஏன்னா காவல்துறையினர் வந்து வேற ஏதாவது மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா இல்லையான்னு. ஆனா அந்த அப்ரிஹென்ஷனை வந்து குவெல் பண்றது ரொம்ப ஈஸி.
ம்.
இப்போ வந்து நான் ஒரு ஈவெண்ட் நடத்துறோம், அது எந்த ஈவெண்டா வேணா இருக்கலாம். நம்ம டைட்டில், சப்ஜெக்ட், என்ன டிஸ்கஸ் பண்றா, யார் வரா அப்படின்றது கூட தேவையில்லை. இது வேற யாருக்கும் ஒரு இடையூறு இருக்கும்னா அந்த இடையூறு இல்லாம எப்படி நடத்த வேண்டும் அப்படின்ற கண்டிஷனை மட்டும் காவல்துறையினர் கொடுத்துட்டா எல்லா ஈவெண்ட்டையும் நடத்த முடியும், அவ்வளவுதான். காவல்துறையினரோட எண்ணமும் அதுதான். அவர்கள் கேட்கறது கூட்டம் எவ்வளவு வரும், சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்திருக்கீங்களா இல்லையா, இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கான்ட்ரவர்ஷியலா இருக்குமா, பொலிட்டிக்கலா பிரச்சனை வருமா வராதா, சட்டத்துக்கு முரண்பாக இருக்குமா இருக்காதா, கான்ஸ்டியூஷனல் இன்டெகிரிட்டிக்கு முரண்பா இருக்குமா இருக்காதா, இவ்வளவுதான் அவங்க கேட்கறது, வேற எதுவுமே அவங்க கேட்கறது. அதெல்லாம் நியாயமான கேள்விகள். அதுக்கு பதில் வந்த உடனே அவர்கள் பர்மிஷன் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, நீங்க ஆரம்பிக்கும் போது நிகழ்ச்சியில நம்ம நிகழ்ச்சியோட தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னீங்க.
ம். ஆமா.
ட்ரெடிஷ்னலா இது வந்து எங்கேயுமே தலைப்பு வந்து பிரச்சனையா இருந்திருக்காது. ஆனா போன ஒரு ஒன்றரை இரண்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல சனாதனம் அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்பாடு இருந்துட்டாலே உடனே பிரச்சனை தான். ஏன்னா அதுல வந்து இன்னைக்கு அவர் வந்து ஒரு அபிஷியல் பொறுப்புல இருக்காரு, அன்னைக்கு என்ன பொறுப்புல இருந்து அவர் மேடை ஏறி சொன்னாரு அப்படின்னு தெரியாது. ஆனா அவர் வந்து மஸ்கிட்டோ, கரோனா வைரஸ், காலரா எல்லாத்துக்கும் வந்து அவர் கம்பேர் பண்ணி பேசிட்டாரு. அதனால அந்த ஒரு கான்ட்ரவர்சியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழகம் வந்து வெளியில வரவே இல்லை, தமிழ் மக்களும் வெளியில வரல, காவல்துறையினருக்கு அதனால அந்த பிரச்சனை. அவர் அன்னைக்கு சரியாக பேசியிருந்தா அந்த மேடையில அன்னைக்கு அந்த வார்த்தை பயன்பாடு சரியாக இருந்திருந்தால் இன்னைக்கு sanatana dharma சனாதன தமிழர் சங்கம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு பிரச்சனையே இருந்திருக்காது. இது ஒரு விருதளிக்கும் விழா, தமிழர்களையும் tamil கலாச்சாரத்தையும் செலிப்ரேட் பண்ற ஒரு விழா. அந்த விழாக்கு வந்து தமிழ்நாட்டுல பர்மிஷன் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு எண்ணம் வருகிறது அப்படின்னா அது திமுகவின் ஆட்சி காலத்தில் மட்டும்தான் முடியும்.
Okay, so now green signal கிடைச்சாச்சு, ஒரு பிரச்சனை இல்லை சார் லீகலி.
லீகலி டெஃபினட்டா, ஏன்னா போலீஸ் கிட்ட நம்ம ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்துருக்கோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணுவோம், நம்ம தேவையான ப்ரிகாஷன்ஸ் எடுத்தாச்சு, கான்ஸ்டியூஷன் இன்டெகிரிட்டிக்கு எந்த ஒரு குன்றும் இல்லாம நம்ம நிகழ்ச்சி நடத்துவோம், சட்டத்திற்கு முரண்பான எந்த வேலையும் நடக்காது அப்படின்ற அந்த ஒரு பொசிஷன்ல தான் நம்ம இருக்கோம். ஸோ அதனால அந்த இன்னைக்கு பர்மிஷன் இருக்கு, நம்மளால டெஃபினட்டா நடத்த முடியும். There can be no restriction.
So அதான் மக்களே, this is story. So நீதிமன்றத்தில் வாயிலாக காவல்துறையினரே இப்போது நமக்கு பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. ஸோ அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் எட்டு நாற்பத்தி நான்கு முதல் நிகழ்ச்சி நடக்கவிருக்கு. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளோட விடைபெறுகிறேன். Okay sir. So மீண்டும் நீங்க நல்ல ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம் சார். லீகல் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
டெஃபினட்டா.
வணக்கம்.
ரொம்ப நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புதுப்பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.